இந்திய தேர்தல் ஆணையம் தள்ளி வைத்திருப்பதாக சொல்லிதான் எனக்கு தெரியும், நான் பார்க்கவில்லை. இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு இயற்கை சீற்றத்தால் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிவாரணப் பணிகள் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது, இன்னும் முழுமை அடையவில்லை. தேர்தல் ஆணையம் தமிழகத்தினுடைய அரசுடைய கருத்தை கேட்டபோதே, தலைமை செயலாளர் மூலமாக கருத்து கேட்டபோதே இன்னும் நிவாரணப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிவாரணப் பணிகள் முடிந்த பிறகு தேர்தல் வைக்கலாம் என்றுதான் கருத்து சொல்லப்பட்டது. இருந்தாலும் இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவித்து விட்டது. அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கும் என்றைக்குமே எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் தேர்தலை எப்போதும் சந்திக்கின்ற ஒரே இயக்கம் அம்மாவுடைய இயக்கம், அம்மாவுடைய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கும் எப்பயுமே தேர்தலை சந்திப்பதற்கு அச்சப்பட்டதே இல்லை. இப்போது தேர்தல் ஆணையம் அவர்களே அவர் ஒத்துக்கொண்டிருக்க அவருடைய உத்தரவின்படி நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளலாம், தடை இல்லை என்று அதை அதிகாரிகள் மூலமாக நிவாரணப் பணிகளை சொல்லலாம் என்று சொல்லும் போதே அந்த உத்தரவிலே அவர்களே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். நிவாரணப் பணி முடியவில்லை என்பது அவர்கள் உத்தரவிலே தெரிந்துவிட்டது. அதை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறார். அந்த வழக்கு இன்றைக்கு வருகின்ற நிலையில இன்றைக்கு தேர்தல் ஆணையம் ஏற்கனவே மாவட்ட தேர்தல் அதிகாரி மூலமாக என்ன நிலைமை என்பதை கேட்டறிந்து அந்த நிலைமைக்கேற்ப அவர் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதாவது 2 மாதம் இப்போது நடக்கின்ற தேர்தல் இன்னும் 2 மாதம் நடப்பதால் எந்தவித தவறும் இல்லை. அதனால் எந்த பாதிப்பும்
பாராளுமன்ற தேர்தல் கூட இடைத்தேர்தல் வருன்றீங்க.
இயற்கை அப்படி தானே. இப்போ இல்லை என்றால் எப்படியானாலும் மார்ச் முதல் வாரத்திலே எப்படியானாலும் நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கிறது. இப்போது வருவதற்கு நான் இப்போ 30 நாட்கள் என்ன இப்போ நடக்க போகுது? முழுமையாக நிவாரணப் பணிகளை முடிந்தவுடன் அந்த மக்களும் அந்த சகஜ நிலைக்கு திரும்பிய பிறகு அந்த நிவாரணப் பணிகளை முழுமையாக முடிந்த பிறகு இப்போதான் மத்திய அரசாங்கமும் நிதி ஒதுக்குகிறது. முடிந்த பிறகு தேர்தல் நடத்துவதுதான் முறை. திருவாரூர்.
சட்டத்துறை அமைச்சர் சி.வி. சண்முகம் செய்தியாளர்கள் சந்தித்தது குறித்து நம்முடைய செய்தியாளர் விக்னேஷிடம் தகவல்களை கேட்கலாம். விக்னேஷ், திண்டிவனத்தில் பேசிய அமைச்சர் சி.வி. சண்முகம் ஜெயலலிதா மரணம் தொடர்பாக விளக்கமளிக்க முடியாதவர்கள் மிரட்டும் தோணியில் பேசுகிறார்கள் என்று யாரை மறைமுகமாக குறிப்பிடுறார்?
ராஜலட்சுமி, இன்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கக்கூடிய சட்டத்துறை அமைச்சர் சி.வி. சண்முகம், ஜெயலலிதா மரணம் தொடர்பாக நான் தெரிவித்த கருத்து என்பது அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டன் என்ற அடிப்படையில் தெரிவித்த கருத்தாகவும், அதன் அடிப்படையில் அதற்கு பதில் சொல்ல தெரியாதவர்கள் அமைச்சர்களை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என மிரட்டும் தோணியில் செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தகவல் யாரை குறிப்பிட்டு பேசுகிறார் என்பது தொடர்பாக விசாரித்த போது IAS அதிகாரிகள் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஒரு மனு ஒன்றை அளித்திருக்கிறார்கள். IAS அதிகாரிகள் என்பது அரசிற்கு இதயம் போன்றது, அவர்களை விமர்சனம் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு மனு ஒன்றை முதலமைச்சரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மனுவுக்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது, ஏற்கனவே சட்டத்துறை அமைச்சர் சி.வி. சண்முகம் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணனை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், அவரை வேறு மாதிரியான விசாரணை நடத்தப்பட வேண்டும், அப்போதுதான் உண்மை வெளிவரும் என்ற ஒரு தகவல் ஒன்றை சர்ச்சையாக கருத்தாக தெரிவித்திருந்தார். அந்த கருத்துக்கு மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமாரும் வரவேற்பு தெரிவித்திருந்தார். விசாரிக்கக்கூடியவர்களை வேறு விதமான விசாரணை நடத்தினால் உண்மையை வெளிவரும் என்ற ஒரு கருத்தையும் ஜெயக்குமாரும் தெரிவித்திருந்தார். இந்த இரண்டு அமைச்சர்களுடைய கருத்து என்பது IAS அதிகாரிகளிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. அது மட்டுமல்லாமல் உடனடியாக அவர்கள் IAS அதிகாரிகள் சங்கம் சார்பாக முதலமைச்சரிடம் ஒரு மனு அளிக்கப்பட்டது மட்டுமின்றி கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக மீண்டும் தமிழக முதலமைச்சரை சந்தித்து இந்த மனு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சட்டத்துறை அமைச்சர் சி.வி. சண்முகம் தெரிவித்திருக்கிறார். அந்த நான் தெரிவித்த கருத்துக்கு பதில் சொல்ல முடியாதவர்கள் அமைச்சர்களை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவிப்பதாகவும் IAS அதிகாரிகளை மறைமுகமாக குற்றச்சாட்டு தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் டிடிவி தினகரனுடைய குடும்பத்தினர் தான் ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு காரணம் என்ற ஒரு கருத்தையும் சட்டத்துறை அமைச்சர் சி.வி. சண்முகம் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து நான் தெரிவித்து வரக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர் என்ற அடிப்படையிலேயே தாங்கள் கருத்து தெரிவித்து வருவதாகவும் அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விக்னேஷ், ஜெயலலிதா மரணம் தொடர்பாக சி.வி.சண்முகம் தெரிவித்த கருத்து அவருடைய சொந்த கருத்து அப்படின்னு துணை முதலமைச்சர் OPS கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூறியிருந்திருக்காரு. இந்த நிலையில மீண்டும் ஒரு கருத்தை அமைச்சர் தெரிவித்திருப்பதால ஜெ மரணம் தொடர்பாக அதிமுகவுல இரட்டை நிலைப்பாடு இருப்பதாக கருதிக்கலாமா?
ராஜலட்சுமி, ஜெயலலிதா மரணம் தொடர்பாக அமைக்கப்பட்டு வரக்கூடிய விசாரணை ஆணையம் தொடர்ந்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது. 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக விசாரணை நீடித்து வரக்கூடிய நிலையில் அங்கு சந்தேகம் இருப்பவர்கள், பிரமாண பத்திரங்கள் தாக்கல் செய்தவர்கள் என ஏராளமானோர் தொடர்ந்து அவர்களை தகவல் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் IAS அதிகாரிகள் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஜெயலலிதாவுடைய உறவினர்கள் என பல்வேறு தரப்பினர்கள் தொடர்ந்து அவர்களிடையே அங்கு விசாரணை ஆணையத்தில் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் சட்டத்துறை அமைச்சர் சி.வி. சண்முகம் மற்றும் சொந்த கருத்துக்களை தெரிவிப்பது என்பது தன்னுடைய சொந்த கருத்தாக இருப்பதாக துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சி.வி. சண்முகமுடைய கருத்துக்கு அமைச்சர் ஜெயக்குமாரும் ஆதரவு தெரிவித்த நிலையில் IAS அதிகாரிகள் சங்கம் சார்பாக முதலமைச்சரிடம் மனு அளிக்கப்பட்டது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் சி.வி. சண்முகத்தை பொறுத்தவரையில் தான் சொந்த கருத்துக்கள் தெரிவித்து வருவதாக தமிழக துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் விளக்கம் அளித்திருக்கிறார். இருப்பினும் கூட அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டன் என்ற அடிப்படையிலேயே தான் கருத்து தெரிவித்து வருவதாகவும் சி.வி. சண்முகம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வரக்கூடிய இந்த நிலையில் அமைச்சர்கள் வெளியில் பேசுவதை, தாமாக முன் வந்து வெளியில் பேசுவதை கட்டுப்படுத்த வேண்டும் என தொடர்ந்து பல்வேறு தரப்பினரால் வலியுறுத்தப்பட்டு வருகிறது.
சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். அமைச்சர் சி.வி. சண்முகத்தை பொறுத்தவரையில் சிறப்பு விசாரணை குழு ஏற்கனவே ஆறுமுகசாமி தலைமையிலான விசாரணை ஆணையம் விசாரணை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என சி.வி. சண்முகம் தெரிவித்திருந்தது. இந்த ஆறுமுகசாமி ஆணையம் மீதான நம்பகத்தன்மையை கேள்வி எழுப்பக்கூடிய வகையில் இருப்பதாகவும் பல்வேறு கருத்துக்கள் தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டு பல்வேறு கருத்துக்கள் பல்வேறு அரசியல் கட்சியினரால் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சி.வி. சண்முகம் 2 முறை சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இதனையும் IAS அதிகாரிகள் சங்கம் சார்பாக முதலமைச்சரை மீண்டும் சந்தித்து அமைச்சர்களை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும், அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை மீண்டும் வலியுறுத்தவே வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. ராஜலட்சுமி.